நண்பர்களே வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நாம Arappor Iyakkam பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இந்த ராம்சார் பகுதியில் எப்படி பிரிகேட் நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக முறைகேடாக இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளிக்கொண்டு வந்தோம். இதன் மீது இன்றைய தினம் இந்த கட்டுமானம் பிரிகேட் செய்யக்கூடாது, இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என்று இன்று உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. வேறு ஒருவர் அதிமுகவை சார்ந்த ஒரு நபர் தொடுத்த வழக்குல அந்த இடைக்கால தடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாமும் சட்ட ரீதியாக இதை முன்னெடுத்து செல்ல இருக்கிறோம் ஒரு பக்கம். ஆனால் அரசாங்கம் தொடர்ந்து சொல்லக்கூடிய பொய்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அரசாங்கம் ஒரு பிரஸ் ரிலீஸ் வேற கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அரசாங்கம் சொல்லக்கூடிய பொய்கள் என்ன, இதில் உண்மை என்ன இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே வணக்கம். அரசாங்கம் ஒரு பதில் கொடுத்திருக்கிறாங்க. அரசாங்கம் ஏதோ பதில் கொடுத்துருக்காங்களேங்க, என்னங்க ஒண்ணுமே புரியல, அது என்னங்க ஒரு மாதிரி அபத்தமா இருக்கு, என்னதான் சொல்ல வராங்க அரசாங்கம், காப்பாத்துறதுக்கு என்னவோ வேலை பண்றாங்க, என்ன வேலை பண்றாங்கன்னு புரியலையே அப்படின்லாம் சில பேர் கேட்டுருந்தீங்க. ஸோ அதனால நாம எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா, என்னதான் அரசாங்கம் வந்து ஒரு பதில்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் ஒரு பதிலா அப்படின்ற மாதிரி ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பதிலுக்கு நாம வந்து என்னதான் அதுல இருக்கு அப்படிங்கிறத பார்த்து மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதனாலதான் நான் வந்து இங்க ஒரு மேப்பு வந்து போட்டேன். இந்த மேப் வந்து நீங்க பார்க்கலாம், Ramsar site and influence area map. இது வந்து நீங்களும் நானும் இது பண்ணலாம். சிஎம்டிஏ உடைய மேப், சிஎம்டிஏ இப்போ வெளியிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து village boundary, survey parcel, Ramsar site boundary, Ramsar site influence area. So நீங்க பார்க்கலாம், பிங்கிஷா இருக்கிறது Ramsar site boundary, Ramsar site influence ஏரியாங்கிறது எல்லோயிஷா இருக்கு இல்லையா, 1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ நான் இப்போ இந்த மேப்ல காமிக்கணும்னா இந்த பிங்கிஷ் ஏரியா இருக்கு இல்லையா, இந்த பிங்கிஷ் ஏரியா வந்து ராம்சார் சைட் நீங்க பார்த்தது மாதிரி. இந்த எல்லோயிஷ் ஏரியா என்னது, அந்த 1 கிலோமீட்டர் இன்ஃபுளுன்ஸ் ஏரியா. இப்போ ஏன்னா என்ஜிடி ரீசெண்டாக 1 கிலோமீட்டர் வரைக்கும் கூட நீங்க எந்த கட்டுமான அனுமதியும் கொடுக்க கூடாது இந்த இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பிளான்லாம் கொண்டு வர வரைக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாம இப்போ நீங்க நல்லா பாருங்க, இந்த ராம்சார் கவர்மெண்ட் சொன்ன மேப்புக்குள்ளதான் இந்த பிரிகேடுடைய survey number 453, 495 part 2C, 496, 497, 498 வருது. இது ஏதோ நாம தயார் பண்ண மேப் இல்லைங்க, கவர்மெண்ட் தயார் பண்ண மேப்பு. அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க இது ராம்சார் லேண்டுன்னு சொல்லிட்டு, ரைட்டுங்களா? ஸோ இந்த ராம்சார் தளத்துக்குள்ள section 4 wetland conservation management rules படி என்ன சொல்றாங்க, வெட்லேண்டை டெசிக்னேட் பண்ண நாள்லேருந்தே இந்த ரூல் அப்ளிகபிள் முடிஞ்சிச்சு, ரைட்டா? ரெண்டாவது செக்ஷன் 4ல என்ன இருக்கு? ஆமாங்க, செக்ஷன் 4ல எந்த விதமான கட்டுமானம் அனுமதி கொடுக்க முடியாது. ஸோ இவங்க நாங்கள் இன்னும் நோட்டிஃபை பண்ணலன்னு சொல்றது மூலமா என்ன மக்களுக்கு ட்ரை பண்றாங்கன்னா, அவங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது அப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. Ramsar designated under the Convention of Wetlands 1971 shall further be notified as a wetland இந்த under the Wetland Conservation Management Rules 2017 as per legal process. நாங்க அதுக்கு பிறகு நாங்க நோட்டிஃபை ஒன்று பண்ணணுங்க, நாங்க இன்னும் நோட்டிஃபை பண்ணலங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. அந்த நோட்டிஃபை பண்ணாததுனால இந்த ரூல் அப்ளிகபிளா இல்லையாங்கிறத பத்தி அவங்க பேசல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது அப்ளிகபிள்னு சொல்லக்கூடாது இல்ல, அதை மறைக்கணும்ல, அதனால அதை பத்தி பேசல. ஆஸ் பர் லீகல் ப்ராசஸ் சொல்லி நிப்பாட்டிட்டாங்க. நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது டெசிக்னேட் பண்ண நாள் முதலே ராம்சார் வந்து அப்ளிகபிள், மிச்ச வெட்லேண்டுக்கு தான் நோட்டிஃபை பண்ண நாள் முதல் அப்ளிகபிள்னு சொல்லி சட்டத்துல இருக்கு. ஆனா ஈவன் அதை கூட சுப்ரீம் கோர்ட்டு எல்லாம் உடச்சிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் ஒரு ஸ்டேவே கொடுத்துருச்சு. வெட்லேண்ட் எந்த வெட்லேண்டா இருந்தாலும் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, ஒன்ஸ் ஷேப் ஃபைல் போட்டாச்சுன்னா அதுல எந்த விதமான கட்டுமானம்லாம் நீங்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு கேஸ்ல ஸ்டே கொடுத்து பிப்ரவரி 2017 கொடுத்துட்டாங்க. இந்த ரூல் வரதுக்கு முன்னாடி, ஏன்னா முன்னாடி 2010 ஒரு வெட்லேண்ட் கன்சர்வேஷன் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ் இருந்து அந்த ரூல்ஸ் கீழே கொடுத்துட்டாங்க. கொடுத்து இன்னி வரைக்கும் அப்ளிகபிள். அது 2022 மார்ச்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாருக்கும் அனுப்புறாங்க. நீங்க பார்க்கலாம், member secretaries of state and union territories wetland அத்தாரிட்டிஸ்னு சொல்லி அவங்க எல்லாருக்கும் அமைச்சிருக்காங்க. அதுல லாஸ்ட் பேராகிராஃப் நான் படிக்கிறேன் கேளுங்க. In view of the above, it is once again clarified, reiterated the 2,01,000 wetlands as per National Wetland Inventory and Assessment 2011 should be protected as per Rule 4. Rule 4 தான் கட்டுமானங்கள் அலௌட் கிடையாதுன்னு சொல்லுது. Rule 4 of the Wetlands Conservation and Management Rules 2017. This protection is irrespective of the applicability of slash notification as per the rules. Notify நீங்க பண்றீங்களோ இல்லையோ அதெல்லாம் it is immaterial. இந்த செக்ஷன் 4 is applicable. கட்டுமானங்கள் எதுவும் நீங்க அலோவ் பண்ண முடியாது ஒன்ஸ். ஏன்னா இது இந்த இஸ்ரோ ஐடென்டிஃபை பண்ண அந்த வெட்லேண்டு, இவங்க வந்து நாளைக்கு வந்து இது வந்து ஒரிஜினலா மார்ஷ்லேண்டா தான் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு தான் அவங்க அடுத்த லைன் பேராகிராஃப்ல வராங்க. என்ன வராங்கன்னா, இதுல 698 ஹெக்டர்ஸ் தாங்க மார்ஷ்லேண்டு, மீதி 550 ஹெக்டர்ஸ் வந்து என்ன பிரைவேட் ஹேண்ட்ஸ்ல இருக்கு, கவர்மெண்ட் மிச்ச டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் என்ன அப்படிங்கறத அவங்க வெளிப்படையா பிரஸ் ரிலீஸ்ல சொல்லல, அதை கொஞ்சம் சுத்தி வளைச்சு சொல்லியிருக்கிறாங்க. நாங்க அதெல்லாம் இப்பதான் ராம்சார் டீலினியேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சுத்தி வளைச்சு சொல்றாங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, மொத்தம் 1247 ஹெக்டர்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. 698 ஹெக்டர்ஸ் கவர்மெண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற மார்ஷ்லேண்ட், மீதி 550 ஹெக்டர்ஸ் இவங்க ஐடென்டிஃபை பண்ணிருக்கிற மார்ஷ்லேண்ட், ராம்சார் தளம் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால 698 hectares plus 550 hectares சேர்ந்தது தான் இந்த 1247 ஹெக்டர்ஸ். ஸோ இந்த 1247 ஹெக்டர்ஸ் தான் இந்த பிங்க். அந்த பிங்க்குள்ளதான் எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாதுங்கிறது Wetland Conservation and Management Rules 2017. ரொம்ப சிம்பிள். ஸோ 2017க்கு அப்புறம் இவங்க பண்ணக்கூடாது. 2022 ஏப்ரல் 8 டெசிக்னேட் ஆகுது பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட், அன்னிலிருந்து பண்ணக்கூடாது.
இவங்க அடுத்தது வேற ஒன்று, இவங்க கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸ்ல வேற எதுவும் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பிளான் பத்தி ஒன்று பேசியிருக்காங்க. ஸோ சில பேர் கேட்டாங்க இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் ஒரு என்ஜிடி கேஸ் ரீசெண்டாக வரும்போது இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் தயார் பண்றோம் தயார் பண்றோம்னு இவங்க ஊரை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க ஊரை ஏமாத்துறதே இந்த இடைப்பட்ட கேப்ல எங்காவது கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துடலாம், நல்லா பெருசு பெரிய அமௌண்ட்டா பார்த்துடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸோ ஆக்சுவலாக கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, இப்போ கோர்ட்டு வந்து ஒரு மண்டல கொட்டு வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ராம்சார் வெளியில இருக்கு இல்லையா, இந்த எல்லோயிஷ் ஏரியா இருக்கு பாத்தீங்கன்னா, இது 1 கிலோமீட்டர் இருக்கு தூரத்துக்கு நீங்க எந்த விதமான கட்டுமான அனுமதியும் கொடுக்க முடியாது. ஸோ ராம்சார் மட்டும் கிடையாது, ராம்சாருக்கு வெளியே 1 கிலோமீட்டருக்கு எந்த கட்டுமான அனுமதியும் இப்போதைக்கு கொடுக்காதீங்கன்ட்டாங்க. ஸோ இப்போதைக்குன்னா அது எவ்வளோ நாள் வரைக்கும் இந்த இன்டகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் பிளான்லாம் போட்டு நீங்க ராம்சாருக்கு வெளியே எவ்வளவு பஃபர் ஜோனுங்க. ஏன்னா வேற ஒரு கேஸ் வரும்போது சொல்லிருக்கிறாங்க, இந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அவங்க அர்பன் ஃபிளட்டிங்காக பண்ணதுல ஒரு பஃபர் ஜோன் ஒன்று இருக்கணும். ராம்சார் மட்டும் இல்லைங்க, ராம்சாருக்கு வெளியே ஒரு பஃபர் ஜோன் வேற இருக்கணும். அந்த பஃபர் ஜோன் எவ்வளோ மீட்டரா இருக்கணும், 500 மீட்டர் இருக்கணுமா, 1 கிலோமீட்டர் இருக்கணுமா? இப்போ ஏற்கனவே கேரியர் ட்ரஸ்ட்னு ஒன்று ஒர்க் பண்ணி 1 கிலோமீட்டர் வரைக்கும் இதுக்கப்புறம் எந்த அனுமதியும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்றது, நாங்கள் ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணி அதை நாங்கள் NCSMன்னு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துருக்குறோம், National Centre for Sustainable Coastal Management, அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க ப்ராசஸ் படி, அவங்க பண்ணி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணா எடுத்துக்கோங்க. இப்போ இது ராம்சார்க்குள்ள வரக்கூடிய லேண்டுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த 534 கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற மார்ஷ் லேண்டு. இப்போ இது ராம்சார்க்குள்ள வந்து வருது ஏற்கனவே மேப்படி, அப்பயும் நீங்க கொடுக்க முடியாது. இந்த ராம்சாருக்கு வெளியே பஃபர் ஜோன் ஒரு 100 மீட்டர்னு சொல்றீங்கன்னா இது வரைக்கும் கொடுக்க முடியாது. 455 இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தள்ளி வர வரைக்கும் கொடுக்க முடியாதா இருக்கும். அப்போ எவ்வளவு மீட்டர் நீங்க வரீங்கிறத பொறுத்து எவ்வளவு கொடுக்க முடியாதுன்னு இருக்குமே தவிர, இந்த பார்ட் இருக்கு இல்லையா, பிரிகேட் பார்ட்டுக்கு நீங்க இனிமே கொடுக்க முடியாது. ஏன்னா ஈவன் நீங்க வந்து 534ஓட நிப்பாட்டினா இதை எப்படியாவது நாங்கள் கட் பண்ணி எடுத்துருவோம், இன்னைக்கு நாங்கள் வந்து பெரிய அளவில் பணம்லாம் பார்த்துட்டோம், நாங்கள் பணத்தை இது அப்ரூவல் வேற கொடுத்துட்டோம், அதனால இதை நாங்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் மெயின்டைன் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்க இதை கட் பண்ணி இதை வந்து உங்களுடைய தளத்திலேருந்து தூக்கி எல்லாம் பண்ணீங்கன்னா கூட இது பேங்க் ஆஃப் 534/4 இருக்கு. அப்போ பேங்க்ல இருந்தாலும் நீங்க கொடுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவீங்க? எப்படி இருந்தாலும் இன்ஃபுளுன்ஸ் ஜோன்ல வந்துடும், ராம்சார் தளத்துல வந்துடும், இல்லை இன்ஃபுளுன்ஸ் ஜோன்ல வந்துடும். அப்போ நீங்க இன்னைக்கு ஃப்ராடெல்லாம் பண்ணி இதை ராம்சார் தளமா தூக்கலாம்னா ட்ரை பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கவர்மெண்ட் இந்த 453 லேண்ட், நான் ஒரே ஒரு சேலஞ்ச் பண்றேங்க, இந்த 453 சர்வே நம்பர் 1911 இருக்கா இல்லையா? இல்லை. 445ஓட முடிஞ்சு போச்சு. 453, 495 இதெல்லாம் எங்கேருந்துங்க சப்டிவைட் பண்ணுது? எங்கேருந்து வந்த லேண்டு? பள்ளிக்கரணை பெரும்பாக்கம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேருந்து வந்த லேண்டு. இது வெட்லேண்டு அப்படிங்கிறது எப்படி ஐடென்டிஃபை பண்றாங்க? இஸ்ரோ சேட்டலைட் இமேஜ் வச்சு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்க இதை மார்ஷ்லேண்ட் இல்லை, இது வெட்லேண்ட் இல்லை அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க என்ன பில்ட்டி அடிச்சாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, நீங்க முயற்சி பண்ணுங்க. பட் ஸ்டில் இந்த பாயிண்ட் நான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இந்த டீலினியேஷன்லாம் பண்ண போறோம், அதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்போ செஞ்சு முடிப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. இன்னொன்று சொல்லியிருக்காங்க அவங்களோட ப்ரெஸ் ரிலீஸ்ல, all Ramsar sites deemed covered under these rules. அவங்களே சொல்லிட்டாங்க deemed covered under these rules அப்படின்னா ஏற்கனவே ரூல்ல it is automatically covered. அதுல எதுக்காக நோட்டிஃபை பண்ணணும் அப்படிங்கறத அந்த செக்ஷன் 66ல சொல்லியிருக்கிறத மென்ஷன் பண்றாங்க அவங்க அந்த கைட்லைன்ஸ்ல. Shall also be notified as per the process laid down in para 57 to 64. This is proposed to ensure that the site boundaries are properly delineated and the knowledge of the same is available in the public domain. அதாவது நீங்க ராம்சார் சைட்டை எதுக்காக நோட்டிஃபை பண்ணணும்னா, அது வந்து வெட்லேண்ட் கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ்க்கு கீழே வரத்துக்காக நோட்டிஃபை பண்ண மாட்டீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக டெசிக்னேட் பண்ண டேட்லேருந்தே வந்துடும். நீங்க எதுக்காக நோட்டிஃபை பண்ணுவீங்கன்னா, அந்த பவுண்டரி டீலினியேஜுக்காக மட்டுமும் பப்ளிக் டொமைனுக்கு தெரியணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காகத்தான் அது செய்யப்படுகிறது அப்படிங்கிறத ஆல்ரெடி கைட்லைன்ல இருந்ததை சொல்லிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அடுத்து, it is advised that the information in the brief document may be consistent with the Ramsar site information sheet submitted to the Ramsar Convention during site designation or updated thereafter. இது ரொம்ப முக்கியம். நீங்க ராம்சார் தளத்திலேயே என்ன சப்மிட் பண்ணிருக்கிறீங்க, இந்த சைட்டு, இந்த பிரிகேடோடைய சைட்டு இது ராம்சார்க்குள்ள வருதுன்னு நீங்க அங்கேயே சப்மிட் பண்ணிருக்கிறீங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ராம்சார் ஷேப் ஃபைல நீங்க ராம்சார் தளத்துல வெப்சைட்ல இருக்கிறத கூட நீங்க இங்க பார்க்கலாம். ஸோ அதனால இவங்க வந்து இது வந்து ஒரு private patta land, not part of Pallikaranai marsh reserve forest under forest department. So என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்கிற லேண்ட் இல்லைங்க இது. ஆமாங்க, இன்னைக்கு நாங்களும் வந்து அதுக்கு உங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற லேண்ட், இன்னைக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிற லேண்ட் நாங்கள் சொல்லவே இல்லையே. அது பிரைவேட் பட்டா லேண்டா இன்னைக்கு இருக்கு. ஆமா, நாங்க வந்து அது இன்னைக்கு கவர்மெண்ட் லேண்டா இருக்குன்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. நாங்க சொல்வதெல்லாம் இது ராம்சார் சைட்டுக்குள்ள வருது. அது ராம்சார் சைட்டுக்குள்ள வருதா இல்லையான்னு நேரடியாக சொல்லிட்டு போறது என்ன இருக்கு? அது சுத்தி வளைச்சு அதை வந்து வருதா வரலையான்னு கடைசி வரைக்கும் சொல்லாம அதை ஏதோ சுத்தி வளைச்சு அதையும் சொல்லிட்டாங்க ஒரு இடத்துல, வேற வழியே இல்லை. அந்த 550 ஹெக்டேர்ல நாங்கள் கிரவுண்ட் ட்ரூத்திங் பண்ணணும், அதுல வர லேண்டு தான் இது அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப ராம்சார்க்குள்ள வருது அப்படிங்கிறத சுத்தி வளைச்சு அவங்க ஒத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ராம்சார்க்குள்ள வரக்கூடிய லேண்டுக்கு எந்த விதமான கட்டுமானமும் செய்யக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஸ்டே கொடுத்தும் கூட, சுப்ரீம் கோர்ட்டே 2017 ஒரு ஆர்டர் கொடுத்தும் கூட, ஹைகோர்ட்ஸை மானிட்டர் பண்ண சொல்லியும் கூட, இந்த சீஃப் செக்ரட்டரி தான் அதுக்கு பொறுப்புன்னு சொல்லியும் கூட, என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோடைய செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய சுப்ரியா சாஹூ அவர்கள் இதை இந்த கட்டுமானத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்றக்கூடிய வகையில இப்படி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தா என்ன அர்த்தம்?
நாம இன்னைக்கு கேட்கக்கூடியது இந்த துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்போ அன்சுல் மிஸ்ரா அனுமதி கொடுத்தவராக இருக்கட்டும், சிஎம்டிஏல சேகர் பாபு அமைச்சராக இருக்கட்டும், பொன்முடி அமைச்சராக இருக்கட்டும், தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், அப்பொழுது செந்தில்குமார் இருந்தார் என்விரான்மெண்டல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல. நீங்களாம் யார்கிட்ட சம்பளம் வாங்குறீங்க? எங்களுடைய வருமானத்துல தானே சம்பளம் வாங்குறீங்க. எங்களுக்காக தானே வேலை பார்க்கணும், மக்களுக்காக தானே வேலை பார்க்கணும். இல்லை இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டுக்காக வேலை எவ்வளவு மக்கள் வந்து அந்த இடத்துல வெள்ளத்துல பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியுமா இல்லையா? அது எவ்வளவு பெரிய பாட்டில் நெக் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டில் நெக்கா இல்லையா நீங்க மக்கள் முடிவு பண்ணுங்க. இப்போ தண்ணி இப்படி வருதுங்க, தண்ணி இப்படி வந்து இந்த ஒரு சின்ன கேப்ல தான் இப்படி ஓடணும். இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இங்க இருக்கு பாத்தீங்களா ஒக்கியம் மடுவு, ஒக்கியம் மடுவுல போயிட்டு இப்படி போயிட்டு இந்த இடத்துல பக்கிங்ஹாம் கேனால், இந்த பக்கிங்ஹாம் கேனால போய் முட்டுக்காடுல போகும். ஸோ இதான் ரூட்டு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டில் நெக்கு இங்க இருக்கு. இப்போ தண்ணி வந்து இப்படி அடிக்கும். தண்ணி அடிக்கிற இடத்துல இதெல்லாம் தண்ணி தேங்கக்கூடிய இடம். அப்ப தண்ணி வந்து ஏற்கனவே தேங்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க இப்படி கட்டுமானம் கட்டினீங்கன்னா இங்க தேங்கக்கூடிய தண்ணீர் எங்க போகும்? இது மேலும் இந்த இடத்துல வெள்ளமா பார்த்து அதிக அளவுல தான் இங்க சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளை வெள்ளமாக்கும். அப்ப இது நமக்கு தெரியாதா? இது உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து மற்றவர்களுக்கெல்லாம் தெரியாதா? இந்த அதிகாரிகளுக்கு தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சு இப்படி ஒரு ஃப்ராடு. அப்போ இன்னைக்கு வந்து நீங்க என்விரான்மெண்டல் அண்ட் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டோட செக்ரட்டரியா இருக்கிற சுப்ரியா சாஹூ, நீங்க இன்னைக்கு என்ன பண்ணணுங்க? இன்னைக்கு இதை ரத்து பண்ணுங்க, இதை கேன்சல் பண்ணுங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணாம நீங்க வந்து இதை ஜஸ்டிஃபை பண்ண போறேன், நான் இவங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ண போறேன், இன்னைக்கு அன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு, இது வரைக்கும் ரத்து பண்ணலன்னா நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீங்க? போய் ரிசைன் பண்ணிட்டு எங்களுக்காக வேலை பார்க்க இஷ்டம் இல்லை சுப்ரியா சாஹூ அவர்களுக்குன்னா ரிசைன் பண்ணிட்டு நீங்க போய் பிரிகேடுக்காக போய் வேலை பாருங்க, ரிசைன் பண்ணிடுங்க. இங்க இருந்து சும்மா யானையை போட்டோ போட்டா நீங்க வந்து என்விரான்மெண்ட்ல ரொம்ப அக்கறை உள்ளவர்னு நாங்க நம்ப முடியாது. இங்க இந்த துறையில இவ்வளவு இல்லீகல் மைனிங் நடந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இவ்வளவு இல்லீகல் மைனிங்க்கும் இந்த சியால இருந்து எல்லாம் தான் நீங்க வந்து என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் ஏதாவது வெரிஃபை பண்றீங்களா? உண்மையிலேயே அப்படிதான் இருக்கா, என்ன இருக்குன்னு? ஒரு குவாரிக்கு இன்னொரு குவாரிக்கு என்ன டிஸ்டன்ஸ் இருக்கு? எதுவுமே இந்த சிஐஎஸ்சிஎஸ்சி மாதிரி ஒரு ஃப்ராடுங்களை இன்னைக்கு வந்து பார்க்கவே முடியாது. சிஐஎஸ்சிஎஸ்சி மாதிரி அவ்வளவு அபத்தமான விஷயங்கள். இதுல எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க. சரி, ராம்சார் தலம்னே ஒண்ணு இல்லை, இது வரைக்கும் நீங்க கொண்டே இதுவே பண்ணல அப்படின்னா ராம்சார் தளத்துக்கு அருகில் உள்ளது இது, ராம்சார் தளத்துக்குள்ள இல்லைன்னு எப்படி என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இப்ப ரிப்போர்ட் கொடுத்தது சொல்லுங்க? அப்படி ஒரு ரிப்போர்ட்டை எப்படி கொடுத்தீங்க உங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள? அப்ப அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு நீங்க வந்து சும்மா இருந்தீங்க அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல அப்ரூவல் கொடுத்த நேரத்துல சுப்ரியா சாஹூ அவர்களே நீங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க. நீங்க இது உங்களுடைய முக்கியமான பொறுப்பு, இதை ரத்து செய்வது. இப்போ இது கவர்மெண்டே ஏன் பண்ண மாட்டீங்க? நீங்க வந்து இது வந்து கோர்ட் வந்து சொல்லணுமா?
நீங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னு உங்களுக்கு தெரியும், ஹைகோர்ட் ஆர்டர் உங்களுக்கு தெரியும், என்ஜிடியில் இருக்கக்கூடிய ஆர்டர் உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சு இப்படி ஒரு மோசடி பண்ணீங்கன்னா எப்படி? அப்ப இன்னைக்கு நீங்க இதை ரத்து பண்ணுங்க. அப்படி இல்லையா எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கிட்டு இங்க உட்காந்து இது பண்ணாதீங்க. நீங்க சீஃப் செக்ரட்டரி அவர்களை எலிஃபன்ட் டிபார்ட்மெண்ட் தனியா ஒன்று கிரியேட் பண்ணி அவங்களை அங்க அனுப்பிட்டு என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு நேர்மையான ஒரு எங்களுக்காக மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய அதிகாரி வேணும் எங்களுக்கு. அதை கொடுங்க. அப்போ இதை ரத்து செய்யக்கூடிய ஆளை வந்து வைங்க. இந்த ஸ்டேட் வெட்லேண்ட் அத்தாரிட்டி என்ன பண்ணுது? அப்ப இந்த மாதிரியாக எங்களுடைய அங்க வெள்ளம் வந்தாலும் பரவாயில்ல, மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ரியல் எஸ்டேட் தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய உங்களை நாங்கள் என்ன சொல்ல முடியும் அப்படிங்கிறதுலாம் தெரியல எனக்கு. அதனால சீஃப் செக்ரட்டரி அவர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் ஸ்டாலின் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் எனக்கு தெரியலன்னு சொன்னா பரவாயில்ல, இன்னி உங்களுக்கு தெரியும். அப்ப இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க இதை கவர் அப் பண்ண போறேன், நான் இதை எப்படியாவது ஏமாத்த போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களோட பங்கு என்ன இப்ப இதுல? அப்ப இதை வந்து மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்துல அரசு நம்மை எப்படியாவது ஏமாற்றி இந்த மாதிரி மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்லாம் கொடுத்து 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 தான் இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனையில வந்து மாட்டியிருக்கோம். டெவலப்மெண்ட் தேவை, அர்பன் டெவலப்மெண்ட். ஒரு காலத்துல நம்ம நீர்நிலைகள்லாம் பல இடங்கள்ல மூடி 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 தான் அர்பன் டெவலப்மெண்ட் நடந்தது. அதெல்லாம் நாம யாரும் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் தான் இந்த ராம்சார் கன்வென்ஷன்ங்கிறது 1971ல தான் ஏன் வருது? ஏன்னா உலகத்துக்கே என்விரான்மெண்ட்டுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் மச் லேட்டர் தான் வருது. ஓ, என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம 2015 ஃபிளட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு ஓ இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை, இதை இதுக்கு பிறகாவது நம்ம வந்து இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம வந்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு நேரத்திலையும் நான் இப்படி ஒரு அனுமதி கொடுப்பேன். இந்த சென்னை மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்காங்க. சென்னை மாஸ்டர் பிளான் எதுக்கு மாஸ்டர் பிளான்லாம் நீங்க போடுறீங்கன்னு புரியல. மாஸ்டர் பிளான் எதுக்கு தெரியுமா? திருடுறதுக்கு தான் மாஸ்டர் பிளான். அவங்க மாஸ்டர் பிளான் போடுறதே திருடுறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த மாதிரியான அபத்தமான மாஸ் நீங்க வந்து மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியா, மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் அத்தாரிட்டியா? அப்போ அந்த அன்ஷுல் மிஸ்ரா இவங்க எல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? என்ன இது ஒரு அபத்தம்? இன்னைக்காவது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கும் வரை நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். அடுத்ததாக சட்ட ரீதியான என்ன நடவடிக்கை எடுக்கணும்னாலும் நம்ம அதற்கான வேலைகளும் நாம் கண்டிப்பாக செஞ்சாகணும். அதுவரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.